Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல இப்ப பீச்சுக்கு போயிருக்காங்க இல்லையா? இப்ப நம்ம சோழனும் நிலாவும் ஒன்னா பீச்ல ரொம்ப ஜாலியா அந்த தண்ணியில விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற சேரன் நம்ம பல்லவனை அவங்க ரெண்டு பேரும் தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணட்டும் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போயிடுறாப்புல. ஸோ நான் பல்லவனை அழைச்சிட்டு போயிட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அழைச்சிட்டு போயிடுறாப்புல. ஸோ கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோழனும் நிலாவும் மட்டும் பீச்சு தண்ணியில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற நம்ம நடேசன் நேராக போய் நிலா கிட்ட, அம்மா நான் இதுதான் என்னம்மா கடல், நான் பெரிய கடல்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மும்பைக்கு போன கதை, அவர் தான் லாரி வச்சிருக்கிறாரு இல்லையா, ஸோ நான் அந்த பீச்சுக்கு போனேன் இந்த பீச்சுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம பல்லவன் பார்த்துட்டு, அண்ணே பார்த்தீங்களாண்ணே அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்கட்டும்னு நாம இங்கே வந்தா நம்ம அப்பா போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு பாருங்க அப்படின்னு உடனே நம்ம சேரன் நேராக போயிட்டு நடேசனை அழைச்சிக்கிட்டு வந்துடுறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவும் சோழனும் நல்லாவே பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம நடேசனை அழைச்சிக்கிட்டு வந்துட்டாங்களே இல்லையா, ஸோ நடேசனை தனியாக விட்டுட்டாங்க. அவர் மாட்டுக்கு எங்கேயோ போய் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருப்பாப்லையாட்டுக்கு. போலீஸ் பிடிச்சிட்றாங்க. போலீஸ் பிடிச்சி அழகா தூக்கிக்கிட்டு வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் பார்த்துட்டு, அச்சோச்சோ என்னாச்சு, இவர் என்ன பண்ணி வச்சாரோ அப்படின்னு போய் கேட்டால் போலீஸ் வந்து இவர் பப்ளிக் பிளேஸில் உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போதான் சோழன் வந்து நிலா கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சாப்புல. அதுக்குள்ள இப்படி போலீஸ் கேஸ் வந்து எல்லாமே கெட்டு போச்சு. அதுக்கப்புறம் சேரன் போலீஸுக்கிட்ட கெஞ்சி கூத்தாடி எப்படியோ நடேசனை போலீஸுக்கிட்ட இருந்து விடுவிச்சுட்டாப்புல. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே நம்ம நடேசனை போட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டு திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அதே சண்டை தான். உங்களெல்லாம் யாரு பீச்சுக்கு அழைச்சிக்கிட்டு போக வர சொன்னது அப்படின்னு திட்ட, நீங்களா தானே என்கிட்ட வந்து கேட்டீங்க அப்படின்னு பதிலுக்கு நடேசன் சொல்ல, அப்படியே நைட் டைம்லயும் கொஞ்ச நேரம் வாக்குவாதம் ஏற்படுது. மறுநாள் காலையில நம்ம சோழன் நிலாவுக்காக வாங்கின அந்த டூ வீலர் எடுத்து அப்படியே வீட்டுக்கு முன்னாடியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை பார்த்து நிலா, என்ன உங்க அண்ணன் தனியா இங்க சுத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பல்லவன் கிட்ட கேட்க, அவருக்கு போர் அடிக்குதுன்னு சுத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம நிலாவுக்கும் சோழனுக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. ஏங்க இந்த பைக்கே உங்களுக்காக தான் வாங்கினேன், எப்ப நீங்க இதை எடுத்து ஓட்ட போறீங்க அப்படின்னு சொல்ல, இன்னும் லைசன்ஸே எடுக்கல, இன்னும் ஒரு வாரத்துல ஓட்டுறேன் அப்படின்னு நிலா சொல்ல, நம்ம சோழன் சிரிக்கிறாப்புல, உங்களுக்கெல்லாம் ஓட்டவே தெரியாது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவோம், நான் இப்பவே ஓட்டி காமிக்கிறேன் பாருங்க அப்படின்னு நிலா வந்து பாத்தீங்கன்னா சோழனையே பின்னாடி உட்கார வச்சு ஓட்டி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபைனலா பல்லவனோட நிலா அப்படியே ஆபீஸ்க்கு நடந்து போறாங்க. பல்லவன் காலேஜுக்கு போறாப்புல. அப்ப வானதியோட அண்ணனும் அண்ணனோட ஃப்ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா நிலா கிட்டையும் பல்லவனுக்கிட்டையும் வம்பு இழுக்கிறாங்க. பல்லவனுக்கு பயங்கரமா கோவம் வந்து அடிக்க போறாப்புல. நம்ம நிலா வந்து எப்படியோ சமாதானப்படுத்தி பல்லவனை அழைச்சிக்கிட்டு போறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்ப நாளைக்கு பெரிய சம்பவம் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு.